ஓம் சக்தி தாயே போற்றி நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு குழந்தையே இன்று உன் அம்மாவின் வாக்கினை நீ கேட்கும் நேரம் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக உன்னை விட்டு விலகிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது என் தங்க குழந்தையே இன்று இந்த அம்மா உனக்கான ஒரு முக்கியமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த அம்மாவினிடத்தில் நீ வைத்திருந்தாய் அல்லவா உன் வேண்டுதல்கள் அத்தனை ையும் நிறைவேறப் போகின்றது என்பதனை சொல்வதற்காகத்தான் வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே இந்த அம்மாவினிடத்தில் பழித்து விட்டது நீ வைத்த வேண்டுதல்கள் அனைத்தும் ஏன் தெரியுமா நீண்ட காலமாக இந்த அம்மாவினுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய் என் தங்கமே என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகின்றது நீ ஒருமுறை பார் இந்த தாயானவள் எப்படி உன் வாழ்க்கைக்குள் நுழைந்தேன் எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கின்றேன் நீ எப்படி இந்த அம்மாவினிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய் இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கின்றாய் என்பதனை நான் இப்பொழுது புரிந்து கொண்டேன் என் செல்ல குழந்தையே நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடுதான் தான் இருக்கின்றாயா உண்மையான பக்தியோடு தான் என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் ஒரு தொழிலளவும் சந்தேகப்படவில்லை ஏனென்றால் எனக்கு நன்றாக அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கின்றாய் என்று அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன என் செல்ல குழந்தையே நீ மனமுருகி என்னிடத்தில் வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன் நீ இந்த அம்மாவின் இடத்தில் கேட்டது மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும் உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும் உன்னிடத்திலிருந்து இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்குமான நல்ல பாடத்தினை கேட்டதும் இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகின்றேன் அதற்காகத்தான் இன்று உன் தாயானவள் நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் செல்ல குழந்தையே இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமைய போகின்றது அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகின்றேன் என் குழந்தையின் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றுவது தானே இந்த தாயானவளினுடைய முதல் கடமையாக இருக்க வேண்டும் என் செல்ல குழந்தையே அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என் தங்க குழந்தையே இப்பொழுது நீ என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பாகும் எனவே இந்த அம்மாவினிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பழிக்கப் போகின்றது நான் கேட்டவற்றையெல்லாம் என் தாயானவள் கொடு விடுவாள் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகின்றாய் உன்னுடைய நம்பிக்கையை நான் நிச்சயமாக எப்பொழுதுமே வீணாக்க மாட்டேன் என் செல்ல பிள்ளையே உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராக கொண்டிருக்கின்றாய் என்பதையும் நான் உனக்கு இன்று இந்த நிமிடத்தில் முன்கூட்டியே தெரிவித்து விடுகின்றேன் உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ ஏற்கனவோ அறிமுருகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் அவர்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் அல்லவா அன்புக்கு தகுதியானவர்கள் இங்கு யாருமே இல்லை என்று நீ வருந்திக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா என் குழந்தையை நீ செய்து கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகின்றது என் அன்பு குழந்தையே உங்கள் ஒவ்வொருவரின் உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த அம்மா நிச்சயமாக நான் நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காக நீ வருந்து நின்றாயோ எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து நீ பெறத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகின்றது அதை உன்னுடைய கைகளிலேயே இந்த தாயானவள் நான் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய் என் செல்ல குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைப்பட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடைய போகின்றாய் இந்த அம்மா மீது நம்பிக்கை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒருபோதும் உன்னை கைவி விட மாட்டேன் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து கொண்டிருப்பேன் என் குழந்தையே உன்னை நான் நல்வழியில் என்றென்றும் ஏற்படுத்தி சென்று கொண்டேதான் இருப்பேன் என்பதை நீ மறந்துவிடாதே அது உனக்கு மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய பெரிய ஆபத்துகளில் இருந்தும் உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகின்றேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியமாக தேவைப்படுகின்ற நம் அம்மா வாக்கு கொடுத்து விட்டால் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதனை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளையெல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம் தன் வாழ்க்கையில் அமைய போகின்றது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்க போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் இந்த தாயானவள் நான் கொண்டு வந்து கொடுக்க போகின்றேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தை உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதுமே வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகின்றது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்துவிட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்ன அதை மட்டும் செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டான் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால்தான் இந்த இரண்டையும் நீ எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நீ பயன்படுத்த வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே என் செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்குமே நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற அவர்களுக்கு போராட்டங்கள் தான் அதிகமாக இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டும் என்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றி தான் இனி உனக்கு கிடைக்கப் போகின்றது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடிய போகின்றது இனிமேல் நீ வெற்றி படிக்கத்தில் ஏறப்போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகின்றாய் என்பதை என் செல்ல குழந்தையே இதுவரையில் வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி சென்றாயோ அதுவே எல்லாம் இனி உன்னை தேடி வரப்போகின்றது நீ எதிர்பார்த்ததை போலவே இனி உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகின்றது அதை மாற்றி அமைக்க வேண்டியது இந்த அம்மாவினுடைய பொறுப்பு என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள் என் தங்க குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும் ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி என் அன்பு குழந்தையே உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் தங்க குழந்தையே உன்னிடத்தில் ஒரு முக்கியமான எச்சரிக்கை பதிவினை கொண்டு வர வேண்டிய கட்டாயம் இந்த நேரத்தில் வந்துவிட்டது ஏனென்றால் என் பிள்ளையை சுற்றி ஒரு ஆபத்து நடந்து கொண்டிருக்கும் பொழுது அதனை உடனடியாக என் குழந்தைக்கு தெரிவிக்க வேண்டியது இந்த தாயானவளின் கடமை அல்லவாம் நேரம் காலம் பார்த்தும் பார்க்காமல் அம்மா உன்னை தேடி உன்னிடத்தில் வந்து இதை சொல்ல வந்திருக்கின்றேன் உன்னுடைய இல்லத்தை அடிக்கடி ஒருவன் நோட்டமிட்டு சென்று கொண்டிருந்தான் என்று முன்பாகவே உனக்கு எச்சரித்திருந்தேன் ஆனால் இப்பொழுது உன் இல்லத்திற்கு மிகவும் இருக்கின்ற ஒருவன் உன்னுடைய இல்லத்தில் ஒரு விஷயத்தை எடுத்துவிட்டு சென்று விட்டான் அவனினுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை அவன் உன்னிடத்தில் பேசுகின்ற விதமும் சரியில்லை நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய நேரம் அதனால்தான் உன் அம்மா இதனை உன்னிடத்தில் உடனடியாக சொல்லிவிட வேண்டும் என்று நினைத்து வந்து விட்டேன் என் குழந்தை என்ன நடந்தது இவர் யார் என்ன செய்கின்றார் எந்த விஷயத்தை உன் இல்லத்தில் இருந்து எடுத்து சென்றார் அதனால் உன் வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்புகள் வந்திருக்கின்றது என்பதனையெல்லாம் கட்டாயமாக இன்று உன் தாயானவள் என் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்கு வேதனையை கொடுப்பது போல இருந்தாலும் ஏதாவது ஒரு பிடித்த உன்னை வாழ்க்கையில் மீண்டும் வாழ வேண்டும் என்று சொல்கின்றது ஒருவேளை அது தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற பிடித்தமாக கூட இருக்கலாம் தெய்வத்தின் மீது உனக்கு இருக்கின்ற நம்பிக்கையாக கூட இருக்கலாம் இந்த நம்பிக்கையை கொண்டு நீ எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய் அல்லவா அது ஒன்றே உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்து கொண்டு வரும் அப்படி இருக்கின்ற இந்த வாழ்க்கையில் இன்று உன் தாயானவள் நான் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் அப்படியே நடந்து கொண்டிருக்கின்றது இது உனக்கு பிரச்சனை நான் சொல்ல வரவில்லை என்று ஆனால் உனக்கு நடக்கின்ற இந்த விஷயம் கூட நீ தெரியாமல் இருக்கின்றாய் என்பதுதான் உன் அம்மாவினுடைய ஆதங்கம் என் பிள்ளையே எல்லோரையுமே கண்மூடித்தனமாக நம்பிவிடக் கூடாது ஒருவர் நல்லபடியாக சிரித்து சிரித்து பேசுகின்றார் என்பதற்காக அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் அப்படியே நம்பிவிடக்கூடாது அதிகமாக சிரித்து பேசுகின்றவர்கள் எல்லா நிலையிலும் உனக்கு ஆதரவாக இருப்பது போல நின்று கொண்டிருப்பவர்களை எல்லாம் எப்பொழுதுமே நீ நம்பிவிடாதே ஏன் தெரியுமா இக்கட்டான நிலை வரும்பொழுது பொழுது உண்மையாகவே உனக்கு பிரச்சனைகள் வரும் பொழுது இவர்கள் உன்னை உதறிவிட்டு செல்லும் பொழுதுதான் இவர்களினுடைய உண்மையான மனது என்னவென்று உனக்கு புரிய வரும் அதனால் இக்கட்டான சூழ்நிலை வரும் வரை நீ காத்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்பதனை நீ சற்று பொறித்திருந்து பார்த்துவிட்டாலே போதும் உன்னை தேடி வந்து இவர்கள் உனக்கு கொடுக்கின்ற அத்தனை துன்பங்களையும் உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் என் பிள்ளையே எப்பொழுதும் நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுது நம்மோடு இருந்து உதவி செய்பவர்களை விட நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது யார் உனக்கு உதவி செய்கின்றார்கள் என்பதனை பொறுத்து பார்த்தால் மட்டும் தான் ஒருவரினுடைய உண்மையான மனது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும் இது போன்றவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து வந்து சென்று கொண்டுதான் இருப்பார்கள் இவர்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்கத்தான் செய்வார்கள் ஆனாலும் என் குழந்தை இவர்களின் நம்பினி ஒரு பொழுதும் ஏமாந்து விடாதே என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்லி கொண்டிருக்கின்றேன் என் குழந்தையே உன் அம்மா உன் முன்னால் நிற்கின்ற நேரத்தில் உன் மனதிற்குள் தைரியம் பிறந்து விட்டது அல்லவா அப்படியானால் அதே தைரியத்தோடு உன் தாயானவள் சொல்கின்ற வார்த்தைகளை நீ முழுமையாக கேள் என் பிள்ளையே உன்னுடைய இல்லத்திற்கு அருகில் இருக்கின்ற ஒருவர் இந்த ஆண் உன் இல்லத்தை சில காலமாக நோட்டமிட்டு கொண்டுதான் இருக்கின்றார் உன் இல்லத்தில் என்ன நடந்தாலும் உடனடியாக அதனை வந்துவிடுகின்றார் என்ன ஏது என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டு துளைத்தடிக்கின்றார் அவருக்கு உன் இல்லத்தில் இருக்கின்ற சந்தோஷம் இருக்கக்கூடாது உன் இல்லத்தில் கண்ணீர் மட்டும்தான் இங்கு நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்பது எண்ணம் அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்று பல நாட்களாகவே சிந்தித்து சிந்தித்து உன் இல்லத்திலிருந்து ஒரு பொருளை அவர் எடுத்து சென்று விட்டார் என் குழந்தை எவ்வளவுதான் பிரச்சனைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் சோதனைகள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்தாலும் உன் இல்லத்தில் இருப்பவர்கள் யாருக்காவது ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் எல்லோருமே ஒன்று சேர்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர்கள் அதுதான் உங்களுக்குள் இருக்கின்ற மிகப்பெரிய ஒற்றுமை அது அல்லாமல் இத்தனை நாளும் உங்களை அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வாழ வைத்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன நடந்தாலும் நமக்கு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் நாம் அதனை பயன்படுத்திக் கொள்வோம் நாம் நமக்குள் தான் அடித்து கொண்டாலும் பிடித்து கொண்டாலும் மற்றவர்கள் முன்னிலையில் யாரும் யாரையும் விட்டு கொடுத்து விடமாட்டோம் என்கின்ற எண்ணம் அந்த ஒரு விஷயம்தான் அந்த ஒரு நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையை இத்தனை காலமும் நகர்த்தி வந்து கொண்டிருக்கின்றது ஆனால் அருகில் இருக்கின்ற இவனுக்கு அது அத்தனை பொறாமை எண்ணங்களை கொடுக்கின்றது எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் இவர்களால் மட்டும் எப்படி ஒற்றுமையாக இருக்க முடிகின்றது இவர்களால் மட்டும் எப்படி இந்த விஷயத்தை சமாளிக்க முடிகின்றது என்பதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய வருத்தம் அப்படியானால் ஏதாவது எப்படியாவது செய்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த நிலையை மாற்ற வேண்டும் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் எல்லோருக்கும் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் தெளிவாக வேண்டும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் யாரும் தன்னை சுற்றி இருக்கின்ற விஷயங்களையெல்லாம் நினைத்து வருத்தப்படுவது நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று இவர்கள் எண்ணுகின்றார்கள் அதாவது துன்பம் அங்கே குடியிருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் அப்பொழுதுதான் மனது நிம்மதியில்லாமல் போகும் அது அல்லாமல் வாழ்க்கையே விட்டு ஓடக்கூடிய நிலை கூட வந்துவிடும் அல்லவா அப்படி ஒரு நிலையை உனக்கு உருவாக்க வேண்டும் இருக்கின்ற இவன் கங்கணம் கட்டிக்கொண்டு வருகின்றான் இவளினுடைய எண்ணத்தை உன் தாயானவள் நான் நிறைவேற்ற ஒரு பொழுதும் அனுமதிக்க மாட்டேன் ஆனால் இவன் இப்படி ஒரு எண்ணத்தோடு இல்லத்தை நோக்கி வந்ததும் அவன் எடுத்தது என்னவென்றும் நான் சொல்கின்றேன் அதன் பிறகு நீ உண்மை என்னவென்று நிச்சயமாக தெரிந்து கொள்வாய் சில நாட்களாகவே உன் இல்லத்திற்குள் வந்து கொண்டிருக்கின்ற இவனிடத்தில் உன் இல்லத்தில் நடக்கின்ற கஷ்டங்களையெல்லாம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதுதான் உண்மை அது மட்டுமல்லாமல் உனக்கும் உன் இல்லத்தில் இருக்கின்ற உன்னுடைய துணைக்கும் இடையில் ஏதாவது ஒரு மனக்கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அதனை நீ இவனிடத்தில் வெளிப்படையாக பகிர்ந்து கொள்கின்றாய் இந்த நேரத்தில் நமக்கு ஒரு ஆறுதல் கிடைத்தால் போதுமே என்கின்ற மனநிலையில் நீ இருந்ததனாலேயே என்னவோ இவர்கள் இடத்திலிருந்து ஒரு ஆறுதலை தேடி உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைத்து நீ அவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொண்டாய் ஆனால் அவர்கள் அதற்கு உனக்கு கொடுத்த பதில் என்ன தெரியுமா இப்படி ஒரு வாழ்க்கையை எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் இதிலிருந்து வெளிவருவதற்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் செய்ய வேண்டியது தானே நிச்சயமாக நல்ல வழி பிறக்குமே என்று சொல்லி ஒரு குடும்பத்தை அப்படி பிரிக்க வேண்டுமே அந்த அளவிற்கு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கும் பொழுது நம் மூலமாகவே நம்முடைய குடும்பத்திற்கு ஒரு கெடுதல் நடக்கின்றது என்றால் அதை நிச்சயமாக என்னவென்று கவனிக்க வேண்டும் அல்லவா சர்வசாதாரணமான விஷயம் அல்ல அவ்வளவு எளிதில் நடக்கக்கூடிய விஷயம் அல்ல உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ரகசியம் என் பிள்ளையே உன் துணை இடத்திலிருந்து சரி உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அவர்கள் யாரை பற்றி என்ன பேசினாலும் சரி அதை அவர்களிடத்தில் அப்படியே நீ சொல்லி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களிடத்தில் அதை சொல்வதோடு மட்டுமல்லாமல் சொல்லாத சில வார்த்தைகளையும் சொல்லி உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்க இவர்கள் தயார் <ermo> ி விட்டார்கள் மேலும் உன் குடும்பத்திற்கு கஷ்டங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள் அதனால் அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருந்து எடுத்து சென்றது நேர்மறையான சிந்தனை